ஹாய் நண்பர்களே, இப்போ டைகர் செல்வான்னு அந்த ராட்சச வள மீனை வெட்டி காணிக்க போறாரு. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல டைகர் செல்வான்னு எங்க இருந்து மீன் விற்பாரு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதாவது தக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர்ல அமலா கான்வென்ட் அப்படின்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. அதுக்கு பக்கத்துல தான் இந்த கொல்லன் விளை அப்படின்னு சொல்லக்கூடிய மீன் சந்தை இருக்கு. அங்க வந்து டைகர் செல்வம் அண்ணன்னு கேட்டாலே எல்லாரும் சொல்லி தருவாங்க. இப்போ பாருங்க நண்பர்களே, இந்த சேனலை நீங்க இன்னைக்கு தான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர்ல உள்ள மீன்களோட விலை நிலவரத்தை தினந்தோறும் போட்டுட்டு இருக்கேன். அதனால உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டைகர் செல்வம் அண்ணாட்ட எப்பவுமே ராட்சச மீன்கள் மட்டும்தான் வரும், சின்ன சின்ன மீன்கள் எல்லாம் இருக்காது. நீங்க குறைஞ்ச விலையில வாங்கணும்னா நீங்க நேராக டைகர் செல்வம் அண்ணனை வந்து பார்த்தாலே போதும். நண்பர்களே, கொஞ்சம் பொறுமையா இருங்க. இந்த மீனை வெட்டினதுக்கு அப்புறமாட்டு இன்னும் மீன்கள் இருக்கு, அதோட விலைவாசியை நம்ம பார்த்துடலாம். நண்பர்களே, இந்த ராட்சச வள மீனோட விலை எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா அந்த ஒரு மீனுமே 1000 ரூபாங்க. ஆனால் நமக்கு தேவைப்படுற மாதிரி 50 ரூபா, 80 ரூபா, 100 ரூபாய்க்கு கூட இங்கேருந்து நம்ம வாங்கிக்கலாம். இப்போ கட் பண்ணுற அந்த மீன் துண்டு வந்து வெறும் 50 ரூபா தாங்க. வேற எங்கே போனாலும் இப்படி கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. நல்ல லாபங்க. என்ன பார்த்தீங்களா, இப்போ கட் பண்ண போகிற இந்த வெள்ளச்சூரை ஸ்டார்டிங் ப்ரைஸு 300 ரூபாய் தான் இருந்துச்சு. இப்போ அதில் 100 ரூபாவுக்கு மீன் கொடுக்குறாங்க. பாருங்களேன், இந்த ஒரு மீனும் 300 ரூபான்னு சொன்னால் எவ்வளோ லாபம்னு பாருங்க. இப்போ 100 ரூபாவுக்கு கட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த நெம்மீன் கிலோ 800 ரூபா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காம ஒரு லைக்கை போடுங்க நண்பர்களே. Bye, take care.